அரசனின் கனவு. ஒரு அரசனுக்கு தன்னோட எல்லா பல்லும் விழுகிற மாதிரி, தான் பொக்கவாயோட இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு. ரொம்பவே பயந்து போன அரசன் உடனடியா ஒரு ஜோதிடரை வரவழைச்சிருக்கான். அந்த ஜோதிடன் தன்னோட ஓலைச்சுவடிகளை எல்லாம் புரட்டி பார்த்து, அரசே, உங்க மனைவி, குழந்தைங்க, சொந்த பந்தங்க எல்லாரும் உங்களுக்கு முன்னாடியே இறந்துடுவாங்க, நீங்க தனிமையில இறப்பீங்கன்னு சொன்னான். அரசன் கடும் கோபமாயி அவனை பிடிச்சி சிறையில அடைச்சிட்டான். அதுக்கப்புறம் திரும்பி இன்னொரு ஜோதிடரையும் கூட்டிட்டு வந்து அதே மாதிரி பார்க்க சொல்லியிருக்கான். அவனும் அதே ஓலைச்சுவடியை தான் கொண்டு வந்திருக்கான். அவனும் நல்லா புரட்டி பார்த்துட்டு, அரசே, உங்க எல்லா சொந்தங்களையும் விட, உங்க குடும்பத்துல உள்ள எல்லாரையும் விட உங்களுக்கு நீண்ட ஆயுள், நீங்க ரொம்ப நாள் உயிரோட இருப்பீங்க, ரொம்ப நாள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த அரசனுக்கு ரொம்ப சந்தோஷமா போய் பொற்காசுகளா அள்ளி கொடுத்துருக்காரு. இங்க ரெண்டு பேரும் சொன்னதுமே ஒரே விஷயத்தை தான், ஆனா சொன்ன விதம்தான் வேற வேற. அது மாதிரி நம்ம எந்த விஷயத்த எங்க எப்படி சொல்றோங்கிறதுல தான் இருக்கு நம்மளோட சாமர்த்தியம்.